இந்தியா வங்காளதேசம் இடையிலான டெஸ்ட் போட்டி சென்னையில் நடைபெற்று வந்த நிலையில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 376 ரன்கள் குவித்தது. இதைத் தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய வங்காளதேசம் 149 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. 227 ரன்கள் முன்னிலையுடன் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் 3 விக்கெட்டுகளை இழந்து 81 ரன்கள் எடுத்திருந்தது. இதன் மூலம் நேற்று இந்தியா 308 ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தது. இந்நிலையில் மூணாவது நாள் ஆட்டமான இன்று இந்தியா தரப்பில் தொடர்ந்து பேட்டிங் செய்த ரிஷப் பண்ட் மற்றும் சுப்மன் கில் இருவரும் அதிரடியாக ஆடி ரன்களை குவித்தனர். இருவரும் வங்காளதேசத்தின் பந்து வீச்சை அடித்து நொறுக்கி அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் அணியின் ஸ்கோர் மளமளவென உயர்ந்தது. இதில் விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் 109 ரன்கள் அடித்து அவுட் ஆனார். இந்நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியாவுக்காக அதிக சதம் அடித்த விக்கெட் கீப்பர் என்ற தோனியின் சாதனையை ரிஷப் பண்ட் சமன் செய்துள்ளார்.